நம்ம தனுஷ் அண்ணா வந்து பல திறமைகளை கொண்டவர். அந்த பல திறமைகளையும் வெற்றி பெறக்கூடியவர் தான் நம்ம தனுஷ் அண்ணா. இந்த வருஷத்துலேயே ஏற்கனவே அவர் வந்து ரெண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை வந்து கொடுத்துட்டாரு. ஒன்று வந்து வடசென்னைன்ற படம், இன்னொரு படம் மாரி டூன்ற படம். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து மாரி டூ படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. தற்போது வரையும் வந்து நல்ல வசூலை வந்து குவிச்சிட்டு தான் படம் இருக்கு. இதைத் தொடர்ந்து ஒரே நேரத்தில் பல படங்களில் நடித்து வருகிறார். அது மட்டுமின்றி அவர் அடுத்து ஒரு படத்தை இயக்குகிறார். இயக்குனராக வந்து அவர் வந்து முதல் படம் வந்து எடுத்தார். அந்த முதல் படமே பவர் பாண்டின்ற படம். அந்த படமே வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டாச்சு. இரண்டாவது படத்திற்கு எதிர்பார்ப்பு கூடியது. படத்தின் ஷூட்டிங் துவங்கிய சில நாள்களும் நடந்தது. ஆனால் அந்த படத்தின் தயாரிப்பாளர் தேனாண்டாள் நிறுவனம் நிதி நெருக்கடியில் இருப்பதால் ஷூட்டிங் பாதியிலே நிறுத்தப்பட்டது. மேலும் படம் டிராப் செய்ய அவர்கள் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த படம் வந்து பிரம்மாண்டமான ஒரு படமாக நம்ம தனுஷ் அண்ணா வந்து எடுக்க பிளான் பண்ணாரு. அதனால வந்து இந்த படத்துக்கு வந்து பட்ஜெட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால் வேற யாரும் வந்து கிடைச்சாங்கன்னா மட்டும்தான் இந்த படம் வந்து எடுக்கப்படுமா அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த தகவல் வந்து இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு காசு கிடைக்கணுமா அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ப்ரௌசர் இந்த ப்ரௌசர். இந்த ப்ரௌசரில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்டர்நெட் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு காசு கிடைக்கும். நம்புறவங்க மட்டும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த ப்ரௌசருடைய லிங்க், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அஞ்சு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.